வீரா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராமாறன் ரெண்டு பேரும் விஜயோட அம்மா இவங்க தான் சொல்லி விஜயோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க.
பல்லவன்
பார்க்கு வந்துருங்கன்னு சொல்லவும் அந்த அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தா முஸ்லீம் மாதிரி இருக்கே அப்படின்னு வீரா சந்தேகமாக கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இருக்காது, அவங்க முகத்தை மறைக்கிறதுக்கு தான் இப்படி துணி போட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க மாறன். அப்படியே சொல்கிற சரி பேச்சு கொடுத்து பார்க்கலான்னு சொல்லி பேசுகிறாங்க. என் பேர் நூர்ஜஹான், என் பொண்ணோட பேர் பாட்டிமாங்கிறாங்க.
ஓஹோ, நீங்கள் உண்மையிலுமே
அப்படியா, அப்போ முஸ்லீமானு சந்தேகமாக கேட்குறாங்க. என்ன இப்படி சந்தேகப்படுறீங்க, பொண்ணோட ஃபோன்லேருந்து கூப்பிட்ருக்கீங்க, என் பொண்ணோட ஃபோனை நீங்கள் திருடிட்டீங்களான்னு கேட்குறாங்க அந்த அம்மா.
என்
உங்கள் பொண்ணோட ஃபோனை நாங்கள் திருட வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் பொண்ணை இங்கே வர சொல்லுங்க, நாங்கள் பார்க்கணுங்கிறாங்க. அவள் எதுக்கு இங்கே வரணும், எதுக்காக பார்க்கணுங்கிறாங்க.
நீங்கள்
நீங்கள் விஜயோட அம்மா தானே அப்படின்னு உடச்சி கேட்குறாங்க மாறன். அப்படியெல்லாம் கிடையாது, அது யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க.
ஓஹோ,
அப்படியா, இப்போ உங்கள் காலை உடச்சி போடுறேன், உங்கள் பொண்ணு ஓட்டோட்டமாக ஓடி வருவா பாருங்கங்கிறாங்க மாறன். அந்த இடத்துக்கு கிடக்கிற கட்டையை எடுத்து காலை அடிக்கிறதுக்கு போகிறாங்க. வீரா தடுக்கிறாங்க. இதை பாரு, பேசி தீர்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீ கோவப்படாத, அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா கண்ணில் பயம் தெரியுது. பாத்தியா, அவ கண்ணில் பயம் தெரியுது பாரு, விஜயோட அம்மாவே தான் அப்படிங்கிறாங்க மாறன்.
ஏங்க நீங்கள்
சொல்கிறவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஏங்க இப்படியெல்லாம் பழி சொல்கிறீங்கன்னு அந்த அம்மா கேட்கவும், அப்போ உங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், அந்த அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணுறேன்னு போகும்போது அந்த ஃபோன்லேருந்து பண்ண வேண்டாம், இந்தாங்க இந்த ஃபோன்லேருந்து ஃபோனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாறன் கையில் இருந்த ஃபோனை கொடுக்குறாங்க.
சரி
அந்த அம்மாவும் அலோன்னு ஒரு வார்த்தை சொன்னதும் டக்குன்னு மாறன் பிடிங்கிறாங்க. இந்த ஃபோனுக்கு சொந்தக்காரங்க மயங்கி கிடக்குறாங்க, நீங்கள் பல்லவன் பார்க்கு வர முடியுமான்னு கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு விஜி இப்போ வந்துருவா, வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை உட்கார சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் உட்காந்துருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ விஜி வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மாறனும் வீராவும்.
இந்த அம்மா
அம்மாவோட முகத்தை பார்க்கணுமே, விஜயோட அம்மாவான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாறன் நீ போய் அந்த பர்தாவை தூக்கி பாருங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் தப்பாக போயிருடா, இதெல்லாம் பெரிய தப்பு, பிரச்சனையை கொண்டாந்துடாத, பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. சரி டீ கற்கர் வர்றாருல்ல, டீ வாங்கி கொடுப்போம், அந்த அம்மா குடிக்கும்போது அவங்க முகத்தை பார்த்துக்கலான்னு நினச்சி டீ வாங்குறாங்க மாறன். அந்த அம்மா வாங்கிட்டு இல்லை இல்லை நான் விரதம் இருக்கிற அதனால டீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இந்த அம்மாவோட முகத்தை பார்க்கணுமே, நம்ம எப்படி தான் தெரிஞ்சுக்கிறதுன்னு மாறன் யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு பர்தா போட்டுட்டு ஓடி வராங்க. அம்மா உங்களுக்கு என்னாச்சு, நீங்கள் மயங்கி விழுந்துட்டு தான் எனக்கு ஃபோன் அடிச்சாங்கங்கிறாங்க. ஆமாம்மா இவங்க தான் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டு விஜி விஜின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ தான் என் பொண்ணுன்னு அவங்களுக்கு தெரியல, தாம்மா உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்கன்னு அந்த அம்மா சொல்லவும், ஓ நீங்கள் தானா, எங்க இந்த ஃபோன் உங்களுக்கு எப்படிங்க கிடச்சிது, இந்த ஃபோன் காணாத போய் ஒரு வாரம் ஆச்சு தெரியுமா, என்னோட ஃபோனை நீங்கள் தான் திருடி வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
இவங்க
ஏமா உங்ககிட்ட இருந்து நான் எதுக்குமா ஃபோனை திருட போகிறேன் அப்படின்னு மாறன் கேட்கவும், ஃபோன் திருட்டு போச்சுன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானுங்கிறாங்க.
ஆமாம்
போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், எங்கள் அப்பா தான் அது செகண்டாக வாங்கின ஃபோன் தானே, அதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதனால நான் போனால் போகுதுன்னு விட்டுட்டேங்கிறாங்க.
ஓஹோ
போனால் போகுதுன்னு விட்டுட்டீங்க அப்படித்தானே அப்படின்னு மாறன் கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காணாத ஃபோனை அடையாளம் சொல்லுங்க பார்க்கலாம், அது எந்த வருஷத்தில் எடுத்தது, என்ன மாடல்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. எல்லாமுக்கும் கரெக்டாக டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு டக்குன்னு மாறன் கையில இருந்து அந்த ஃபோனை அந்த பொண்ணு பிடிங்கிறாங்க.
மாமா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் மகளும் கிளம்பி போகிறாங்க. வீராவும் மாறனும் ஏமாந்து போய் நிற்கிறாங்க.
ச
என்னடா இது இப்படி ஆகி போச்சேங்கிறாங்க. ஃபோன் இருந்தது நம்ம வீட்டில் தான் இருந்தது, ஆனால் இந்த பொண்ணு காணாத போச்சுன்னு சொல்லுது பாரு. அங்கே தான் வீரா இடிக்குது, இது ஏதோ ஒரு தப்பு நடக்குதுங்கிறாங்க மாறன். ஆமாண்டா நீ சொல்கிறதும் சரிதான். இடையில இந்த பொண்ணு எப்படி வந்திருப்பா? அந்த ஃபோன் என்னடதான்னு சொல்லி வாங்கிட்டு போறாள், ஆனால் இது விஜிக்கிட்ட தானே இருந்துச்சு. இந்த ஃபோன் திரும்பவும் நம்ம வீட்டுக்கு தான் வரும், நீ கவலைப்படாதீங்கிறாங்க மாறன். அப்படியா சொல்கிற, அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க.
இந்த
ஃபோன் எங்கெல்லாம் போய் வருதோ அதெல்லாம் நமக்கு காட்டுற மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சிருக்கேங்கிறாங்க மாறன். ஓ, இந்த வேலையெல்லாம் கிரிமினல் வேலை பார்த்துருக்கியாங்கிறாங்க வீரா.
ஆமா.
விஜயை கையும் களவுமா பிடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல நீயும் விவரமான ஆள் தானுங்கிறாங்க வீரா. இந்த பக்கமா விஜயும் வந்துடுறாங்க. விஜயோட அம்மா விஜயை பார்த்து திட்டுறாங்க. ஏண்டி கொஞ்சம் அசந்திருந்தா இந்நேரம் நீயும் நானும் எல்லாரும் அவன் கையில கையும் களவுமா மாட்டியிருப்பான் தெரியுமா?
ஏதோ
நல்ல வேலை அவன்கிட்ட நம்ம சிக்கலை தப்பிச்சு வந்தோம். ஃபோனெல்லாம் பத்திரமா வச்சுக்க தெரியாதா? அவன் கையில் எப்படி ஃபோன் போச்சுன்னு கேட்குறாங்க.
ஆமா
எனக்கும் தெரியாமல் எப்படியும் அந்த ஃபோனை எடுத்துட்டான்னு சொல்கிறாங்க. அது எடுத்ததெல்லாம் பரவாயில்லடி, ஆனால் இவ்வளோ அசால்ட்டாவா இருப்ப? எதையும் கோட்டை விட்டுட்டு வந்துடாத, ஃபோனை தொலைச்ச மாதிரி வாழ்க்கையும் தொலைச்சிட்டு வந்துடாத. நாம என்ன நினைச்சோமோ அதை முடிச்சுட்டு வாங்குறாங்க அவங்க அம்மா. அம்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பொறுத்து பொறுமையாக தாமா எல்லாமே ஆட்டி படைக்கணும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டுட்டோன்னா நான் தான் ஜெயில் கம்பி என்னன்னு தெரியுமா?
எடுத்து
எடுத்தோம் கவுத்தோனால எதையும் செய்ய முடியாது. எங்கள் அப்பாவோட சாவுக்கு காரணமே அந்த ராமச்சந்திரன் குடும்பம் தானே. பழி வாங்குறதுக்கு தானே அந்த வீட்டுக்கு போயிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே இந்த ராமச்சந்திரன் குடும்பத்தை எப்படா பழி வாங்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் பொறுமையாக தாமா நம்ம அந்த குடும்பத்தை அழிக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் போலீஸில் எல்லாருமே சேர்ந்து கம்பி என்ன வேண்டியதா. பரவாயில்லையா உனக்கு? நீ போடுற மாதிரியெல்லாம் திட்டத்தை அப்படி செயல்படுத்த முடியாது. அமைதியாக இருந்து தான் காரியத்தை சாதிக்கணுங்கிறாங்க. சரி அடுத்தது என்னதான் பண்ண போற அதையாவது சொல்லுன்னு கேட்குறாங்க. எல்லாம் பொறுமையாக தான் என் கைக்கு கொண்டு வந்து சேர்த்தணுங்கிறாங்க. இல்லை விஜி, அது சரி வராது. அந்த வீட்டில் கண்மணியோட பேச்சுக்கு அந்த ராகவன் எப்படியெல்லாம் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டிக்கிட்டு பின்னாடியே வாழை சுட்டிக்கிட்டு போறானோ அதே மாதிரி அந்த கார்த்தியும் உன் பின்னாடி வர வைக்கணும். கார்த்தியை உன் கைக்குள்ள வச்சுக்கணும். அவன் காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடியாவது அவனை உன் பக்கம் சாச்சுக்கோ. அவன்கிட்ட எலியும் மூலியமா சண்டை போட்டுட்டு இருக்காத. அப்படியே பணிஞ்சு போற மாதிரி பணிஞ்சு போய் அவனை உன் பக்கம் இழுக்கிறதுக்கு அதுதான் சரியான வழி தெரியுமா?
உன் பேச்சு
பேச்சுக்கெல்லாம் தலையாட்டுற பொம்மை மாதிரி நீ ஆட்டி வைக்கணும். நான் சொல்றதெல்லாம் புரியுதா அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் விஜி ஆமாம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், அதே மாதிரி நானும் செய்கிறேங்கிறாங்க. வீரா யோசிச்சுட்டே வராங்க. ஆமா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு மாறன் கேட்கவும், ஆமா இனி விஜி சும்மா இருக்க மாட்டா, அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்க போறா. உனக்கு எனக்கும் சந்தேகம் வந்துருச்சுன்னு அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அவங்க அம்மா மூலமா எப்படியும் அவ கண்டுபிடிச்சிருவா.
ஆனா
விஜியோட அம்மாவே தான் அவங்க. ஆனா நம்ம கிட்ட டிராமா பண்ணிட்டு தான் இப்படி நழுவிட்டாங்க.
அடுத்தது
அடுத்தது வீட்டுல வேற மாதிரி டிராமா நடக்கத்தான் போகுது பாருங்கிறாங்க வீரா. ஓஹோ அப்படியா சொல்ற அப்படின்னு மாறன் கேட்கவும், ஆமா அவ அப்படித்தான், எங்க அண்ணன் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்குது.
வந்த
பிரச்சனைகளை தள்ளி நின்று பாருன்னு கூட சொல்லிச்சுங்கிறாங்க. ஓ இப்படியெல்லாம் சொன்ன உங்க அண்ணன் உன் புருஷன் கூட சேர்ந்து வாழணும் எதுவுமே சொல்லலையா அப்படின்னு கேட்கவும், அதை பற்றியெல்லாம் இன்னும் எதுவும் சொல்லலைங்கிட்ட அப்படின்னு சொல்ல, சரி இருந்தாலும் மனசு இலக்கத்தோடவாவது பேசலாம்ல, இப்படியே கடுக்கடுக்கடுன்னு கோவத்தோடவே இருக்க சொன்னாங்களா உங்க அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க மாறன்.
இப்படி எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு இவ்வளோ பெரிய சிக்கலை கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நீ இப்படியெல்லாமா கேட்குற?
இந்த
பிரச்சனை முடியட்டும் அப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க வீரா. ஓ அப்புறம் இருக்கு எனக்கு அப்படின்னு மாறன் காமெடியாக பேசிட்டு வராங்க.
வீட்டில்
வந்து பார்த்தா விஜய் பிருந்தாவை ரொம்ப கரிசனமா அக்கறையா, பிருந்தா நீ சாப்பிடவா, இன்னும் சாப்பிடாம இருக்கியே, சாப்பாட்டில் உன் கோவத்தை காட்டாத, தள்ளி போடாத, நேர நேரத்துக்கு சாப்பிடணும் வா பிருந்தா அப்படின்னு அக்கறையாக கூப்பிடுறாங்க.
எனக்கு பசிச்ச போது எனக்கு சாப்பிட தெரியும். ஆமா, என்னைக்கும் இல்லாத அக்கறை இன்னைக்கு என்ன என் மேல இவ்வளவு கரிசனை உனக்கு?
இருந்தா
என்ன என்கிட்ட கோவமா இருக்க? கார்த்தி மச்சான் செஞ்ச தப்புக்கு நான் அவருக்கு பொண்டாட்டி ஆயிட்டேன். காதலிச்ச பாவத்துக்கும் யாருக்கும் தெரியாம உன்னையும் கூட்டிட்டு போய் தாலியை கட்டி இந்த வீட்டுல உன்னையும் இந்த மருமகள் ஆக்கிட்டாரு இந்த மச்சான்.
உனக்கு நாம
எனக்கு என்ன வருத்தம் இருக்க போகுது? ரெண்டு பேரும் இதே வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டோம், ஒண்ணுக்குள்ள ஒன்னா கிடக்க போறோம், அக்கா தங்கச்சியாவும் இருக்க போறோம். நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான். நீ சாப்பிடாம இருந்தா எனக்கு கவலையா இருக்காதா? உன் மேல அக்கறைப்பட்டு தான் நான் கூப்பிடுறேன், வேற எதுவும் காரணம் கிடையாது. நீ தப்பா எடுத்துக்காதான் செய்யறது.
என்ன பண்ற?
உனக்கும் கார்த்தி மச்சானுக்கும் தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது. உன் வாழ்க்கையை நான் தட்டி பறிச்ச மாதிரி கார்த்தி மச்சான் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. அதுக்காக நீயும் நானும் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? ஆனாலும் எனக்குன்னு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நான் ஒரு அனாதை தானே. ஏதோ நான் அனாதைன்னு பரிதாபப்பட்டு ராமச்சந்திரன் மாமா என்னை இங்கே கூட்டிட்டு வந்தாங்க. இப்போ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா போறதுக்கும் இடம் இல்லை, போக்கத்து வழி இல்லாம கிடக்குறீங்க. ரொம்ப பரிதாபமாட்ட விஜி பேசிட்டு இருக்கிறத பார்த்த பிருந்தா, என்னது இவ மேல பரிதாபப்படுறதா இல்ல பாவப்படுறதா, அக்கறையா கரிசனமா இப்படி தாழ்ந்து பேசிட்டு இருக்காளே, இவளை நம்புறதா வேண்டாமான்னு பாக்குறாங்க பிருந்தா.
இவ்வளவு
எப்பவுமே வீம்பு பிடிச்சு நானாச்சுன்னு சவால் விட்ட மாதிரி பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு சென்டிமெண்டா பரிதாபப்படுற மாதிரி எல்லாம் பேசுறா. இவளை நம்பலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க.
இத
பாரு பிருந்தா, பிரச்சனையெல்லாம் தானா சால்வ் ஆகாது. கூடி சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதுக்கப்புறமா வீட்டுல யார் இருக்கணும் யார் போகணும்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
இந்த வீட்டில் அதையெல்லாம்
மனசுல வச்சுக்கிட்டு நீ சாப்பிடாம இருக்க வேண்டாம், வா வந்து கொஞ்சமாச்சும் சாப்பிடுன்னு ரொம்ப அக்கறைப்பட்டு கூப்பிடுறாங்க. பிருந்தாவும் விஜயை ரொம்ப யதார்த்தமா நம்பிட்டு, பரவாயில்லக்கா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் ஃபர்ஸ்டா வந்து சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க. அடேப்பா அக்கான்னு வாய் நம்ம கூப்பிட்டா. எப்படியோ ஒரு விக்கெட்டை சாச்சாச்சு. அடுத்தது கார்த்தி மச்சானை பார்க்கலாம். கார்த்தி ரூம்ல போய் எட்டி பார்க்குறாங்க. கார்த்தி ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓ, தனியாக தான் இருக்கீங்களா, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி வரைஞ்சு கட்டிக்கிட்டு முன்னாடி போறாங்க. போனதும் அங்கே கார்த்தியை பார்த்து அவ்வளோ ஒரு பவ்யமாக பணிஞ்சு, கார்த்தி மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஏய் நான் என்ன பண்ணேன்னா உனக்கு என்னடின்னு கேட்குறாங்க கார்த்தி. அது இல்லை மச்சான், ஏதோ ஒரு பேச்சு வாக்கில் அக்கறையாக கேட்டேன். என்ன மச்சான் என் கிட்ட எப்போ பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க, என் மேலே அப்படி என்னதான் உங்களுக்கு கோவங்கிறாங்க விஜி. நீ ஆரம்பத்தில் ஒரு வெகுளி பொண்ணா தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பாவும் அப்படி தான் யதார்த்தமாக நம்பினாங்க. ஏதோ கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு சூதுவாது தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ எவ்வளோ பெரிய கில்லாடின்னு. உன்னோட கேப் மாதிரி தனமெல்லாம் என்கிட்ட செல்லாது, மரியாதையை வெளியில போங்கிறாங்க கார்த்தி. கூடிய சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், முதல்ல நீ இந்த ரூமை விட்டு போ, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க. ஐயோ என்ன மச்சான் நீங்க போதையில தெரியாதனமா என்னை தொட்டுட்டீங்க, இதுக்கப்புறமும் என் முகத்தை பார்த்தா பிடிக்கல என்ன பார்த்தா பிடிக்கலன்னு சொன்னா எப்படி மச்சான்? நீங்களே கதின்னு உங்க குடும்பத்தை நம்பி நானும் இங்க வந்துட்டேன். இப்போ என்னை நீங்க பிடிக்கலன்னு விரட்டினா நான் எங்க மச்சான் போகட்டுங்கிறாங்க விஜி.
எங்கேயோ
எங்கேயோ போ, என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்கிறாங்க. ஐயோ என்ன மச்சான் இப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க கட்டின தாலிக்கு அப்ப என்ன அர்த்தம்?
உண்மையை
சொல்ற மச்சான், கல்யாணத்துக்கு முன்னத்தினால நீங்க சுயநினைவோட இல்லை, என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டீங்க, என்னை மட்டும் போன்னு சொல்லிடாதீங்கன்னு நீலுக்கு நீர் வடிச்சு கை காலை பிடிச்சு கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க விஜி.
நீங்க காட்டி
பார்த்ததும் என்னடா இப்படி அழுகிறாள் அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டு, விஜி எழுந்திரி முதல்ல, என் காலை பிடிக்காதா அப்படின்னு சொல்லி தொட்டு தூக்குறாங்க.
இதெல்லாம்
எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் காலில் விழுறதெல்லாம் அவ்வளோ சரியா இல்லை, எழுந்திரி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தூக்கி விட்டதை இந்த பக்கமா பிருந்தா பார்த்துடுறாங்க.
பிருந்தா கோவத்தோட வந்து கார்த்தி அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துட்டா விஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க பார்க்காம போயிருவேன்னு நினைச்சேன், நல்ல வேளை கரெக்டான நேரத்துல வந்து பார்த்துட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம்னு மனசுக்குள்ள விஜி வில்லத்தனமா சிரிச்சுக்கிறாங்க.
கார்த்தி
என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு வந்து ரூமுக்குள்ள வந்திருக்கான்னு கேக்குறாங்க. பிருந்தா இவகிட்ட இனிமே நீ எப்பவும் சண்டை போடாத, நம்ம போய்க்க, இவ நம்மளை விட்டா வேற எங்க போவா சொல்ற மாதிரி இவளுக்கு யார் இருக்கா சொல்லு பார்க்கலாம்.
சமாதானம் விஜய்
ஏதோ தெரியாதனமா என் கையால தாலி வாங்கி கட்டிக்கிட்டா, இப்போ போறக்கு வழி இல்லையேன்னு இங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கா, நாம தான் இவளை அனுசரிச்சு வச்சுக்கணும்னு சொல்றாங்க கார்த்தி.
நாம
கார்த்தி என்ன திடீர்னு இவ மேல இவ்வளவு கரிசனை உங்களுக்கு? அப்பவே எங்க கண்மணி அக்கா சொன்னா, இதையெல்லாம் நம்பாத, இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம், போய் உன் வாழ்க்கை என்னமோ அதை பாருன்னு சொன்னான். நான் தான் அவங்க பேச்சையெல்லாம் கேட்காம என்னோட காதல் தான் முக்கியம், நீ தான் முக்கியம்னு சொல்லி உன் பின்னாடி நான் வந்தேன் பாரு, அது என்னோட தப்பு தான். ஆனா நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கார்த்தி. விஜி தனியா வந்ததும் அவகிட்ட உரசி உறவாடிக்கிட்டு இருக்கீங்க, இதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு, இனிமே நான் இங்கேயே இருக்கணும், நான் போறேன் அப்படி சொல்லிட்டு பிருந்தா கோவமா போவும். பிருந்தா சொன்னா கேளு, சொல்றத கேளு பிருந்தா அப்படின்னு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க.
நான்
இந்த பக்கமா விஜி பார்த்துட்டு ஆஹா நாம நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்குதே, எப்படியும் இந்த பிருந்தாவை தூண்டி விட்டாச்சு, இனிமேல இவன் இந்த வீட்டுல இருக்க சான்ஸ் கிடையாது, போகத்தான் போறா. அதுக்கப்புறம் கார்த்தி மச்சானை இழுக்கிற இழுப்புக்கு அவர் வந்துதானே ஆகணும்னு நினைக்கிறாங்க. நான் போட்ட முதல் டிராமாவிலையும் திட்டத்திலையுமே இப்படி விழுந்துட்டியே பிருந்தா, இனிமே அக்கா தங்கச்சி 3 பேர்ட்டையும் ரொம்ப சுலபமா வெளியே அனுப்பிடலாம் போல இருக்கே, அடிச்சு விரட்ட தாண்டி போறேன், பார்க்கத்தான் போறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க விஜி. பிருந்தா என்ன புரிஞ்சுக்க மாட்டியா, இப்போ எதுக்காக நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? ஆமா நீங்க விஜி கிட்ட கொஞ்சம் பேசுனதை நான் தான் கண்ணார பார்த்துட்டேனே, இதுக்கப்புறமா இனிமே எனக்கு இங்க என்ன வேலை, அம்மா வீட்டுக்கே போறேன்னு அழுதுகிட்டு பிருந்தா சொல்லுவோம்.
நான் எங்க
இங்க பாரு அவ ஏதோ கெஞ்சினா, யாரும் இல்லாத அனாதை நல்லா சொல்லி என் காலை பிடிச்ச பிருந்தா, அதனாலதான் பரிதாபப்பட்டு ஏதோ 2 வார்த்தை ஆறுதலா பேசினேன், வேற எந்த காரணமும் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி.
யாரும் எப்படி
பிருந்தா நான் கொஞ்சம் உங்ககிட்ட தனியா பேசணும், இப்படி வா அப்படின்னு தனியா கூட்டிட்டு போய் பிருந்தாவும் ரகசியமா பேசுறாங்க.
கார்த்தியும்
இந்த பார் பிருந்தா, அவ எதுக்காக அப்படி நடிச்சா தெரியுமா, நானும் எதுக்காக திருப்பி அவகிட்ட நடிச்சேன்னு தெரியுமா, செய்யறதெல்லாம் நாடகம் நல்லா தெரியுது, உன்னை கோவப்படுத்துறதுக்காக தான் அவ இப்படி நடந்துக்கிட்டா, அவளுக்கு ஏத்த மாதிரியே நாமளும் நடிச்சா அவ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கணும் பிருந்தா.
அவ
மாறனும் வீராவும் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க, போறதெல்லாம் டிராமா, அவளை கண்டுபிடிக்கணும்னா அவ போக்குலயே போய் தான் எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
விஜி
அதனாலதான் விஜி வந்ததுமே நான் ரொம்ப கரிசனமா அன்பா பேசினேன், மூலமா தான் விஜியை கண்டுபிடிக்கணும்னு அண்ணி சொன்னதுனால தான் நான் அவங்க பேச்சுக்கு சொன்னேன்.
ஏன் சம்மதம்
இல்லைன்னா நான் போய் எதுக்காக அவகிட்ட பேச போறேன், அவளை கண்டாவே எனக்கு பிடிக்காது, உனக்கு தெரியாதா, இவ்வளவு போராட்டத்துலையும் உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கட்டிட்டு வந்து இப்போ போய் நான் அவகிட்ட பிரியமா பாசமா பேசிட்டு இருப்பேனா, என்ன பிருந்தா இதை கூட நீ யோசிக்க மாட்டியா? இரு நான் சொல்றதை விட மாறனும் வீரா நீ சொன்னாங்கன்னா நீ கேட்பியலா அப்படின்னு சொல்லி பிருந்தாவை வீரா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நீங்க சொன்ன மாதிரியே நான் விஜிக்கிட்ட பேசினேன், பிருந்தா அதை பார்த்துட்டு தப்பா நினைச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, நீங்க தான் உங்க தங்கச்சிக்கு எடுத்து சொல்லணுங்கிறாங்க. பிருந்தா வீரா 2 பேரும் பேசுறாங்க. இங்க பாரு பிருந்தா, விஜி கார்த்திகிட்ட நெருங்கி பழகுறானா, அவ ஏதோ ஒரு நாடகம் போடுறா, பெரிய திட்டம் போட்டிருக்கா, அவ வழியிலேயே போய்தான் அவளை நம்ம மடக்கணும், அதுக்கு நீயும் சேர்ந்து ஒத்துழைக்கணும், விஜியை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னா நீ பேசாம அமைதியா நின்று பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கணும், கார்த்திகிட்ட சண்டை போடுற மாதிரி போடு, அப்பதான் விஜி கார்த்திகிட்ட ரொம்பவே நெருக்கமா பழகுவா.
ஏன்
பழகுறா, எதுக்கு பழகுறா, இந்த வீட்டுக்குள்ள எதுக்காக வந்தா நுழைஞ்சா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கலாம். அவளுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, செய்யற கேடித்தனமெல்லாம் நமக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சுது, கிட்ட நெருங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான்.
அவ அவ யார்
யாரு எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா கார்த்தி அவகிட்ட அன்பா பாசமா நடந்துக்கணும், அப்பதான் அவ என்ன நோக்கத்துல இருக்கான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு வீரா சொல்றாங்க.
அக்கா நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இதுல உடன்பாடே கிடையாது.
கார்த்தி
விஜிக்கிட்ட பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்காங்கிறாங்க பிருந்தா.
பிருந்தா
உன்னோட வாழ்க்கை கார்த்தி கூட தான், கார்த்தியோட வாழ்க்கையும் உன் கூட தான்.
கார்த்தி
கார்த்தியோட மனசை யாராலும் மாற்ற முடியாது. வாழ்க்கை துணைனா அது நீ மட்டும்தான்.
விஜயோட
நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கார்த்தி அவகிட்ட நடிக்க சொல்லியிருக்கோம்.
நாங்க
சொன்னதுனால தான் கார்த்தியும் அவகிட்ட நடிக்கிறாங்க, நீயும் புரிஞ்சுக்கணுங்கிறாங்க வீரா. அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா விஜய் ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காளா அப்படின்னு பிருந்தா கேட்கவும், ஆமா பிருந்தா, உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு வரல, எங்க குடும்பத்தை கெடுக்கணும் அழிக்கணும்னு வந்திருக்காங்கிறாங்க மாறன்.
விஜி
அப்படி என்ன உங்க குடும்பத்து மேல அவங்களுக்கு அவ்வளவு பகைன்னு கேட்கறாங்க.
அதை
அதான் பிருந்தா தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தான் கார்த்தியை விஜிக்கிட்ட அன்பா பாசமா இருக்கிற மாதிரி நடிக்க சொல்லியிருக்கோங்கிறாங்க மாறன். யாருக்கும் தெரியாம போன் வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட ரகசியமா பேசிட்டு இருந்தா. கையும் களவுமா பிடிச்சிருப்போம், அதுக்குள்ளேயே அவங்களே உஷாராயிட்டாங்க. அந்த போன் திரும்பவும் இங்க வந்துதான் ஆகணும்.
நாடகம்
மாடி அவங்க அம்மா இல்லைன்னா அவங்க அம்மாவும் சாதிச்சுட்டாங்க. திருமண இடத்துல எல்லாம் எப்படியோ இந்த விஜி தப்பிச்சிட்றா, இதுக்கு நீயும் சப்போர்ட்டா இருந்தா தான் அந்த விஜியை நம்ம கையும் களவுமா பிடிக்க முடியுங்கிறாங்க மாறனும் வீராவும்.
இந்த
பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னா நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறாங்க கார்த்தி. அப்பா அத்தையெல்லாம் அவளை நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவ யாருன்னு அவளை முகத்திரைய கிழிச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அதுக்கப்புறமா நீயும் நானும் சந்தோஷமா வாழலான்னு சொல்றாங்க கார்த்தி.
பிருந்தா
கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன் கார்த்தி, என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க. பிருந்தா நீயின்னு இல்லை, யார் அந்த இடத்துல இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பாங்க, நினைச்சதுல எந்த தப்பும் இல்லை, இனிமே நீ இது கண்டும் காணாம போய்க்கிறதா உனக்கு நல்லது, ஏன் நம்ம எல்லாத்துக்குமே நல்லது, அப்பதான் அந்த விஜியை நம்ம மடக்கி பிடிக்க முடியுங்கிறாங்க.
நீ
அவ போற போக்குலயே நடிச்சா தான் அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்ட முடியும். ஆனா என்னைக்கு இருந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, இதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. சரி கார்த்தி, நானும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேங்கிறாங்க பிருந்தா. வீராணியும் மாறனும் சொன்னதுனாலதான் எனக்கு அவளை பத்தின உண்மைகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குதுங்கிறாங்க. பிருந்தா கார்த்தி தோள் மேல சாஞ்சா அழுகுறாங்க. அழாத பிருந்தா, என்ன சொன்னாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை நான் காலத்துக்கும் வச்சு காப்பாற்றுவேன், கைவிட மாட்டேங்கிறாங்க கார்த்தி.
யார் என் மேல
இவ்வளவு அன்பும் பாசமும் வச்சிருந்த உன்னை நான் புரிஞ்சுக்காம ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேனுங்கிறாங்க பிருந்தா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு. இங்க விஜய் யோசிக்கிறாங்க. பிருந்தாவை சமாதானம் பண்ண அவர் ரூமுக்கு போனா இன்னும் வரலையே, அப்படி என்னதான் சொல்லி சமாதானம் பண்றானோ தெரியலையேன்னு பாக்குறாங்க விஜய். கார்த்தி வெளியில வர்றாங்க. வெளியில வந்ததை பார்த்ததும் விஜய் ஓடி வந்து, என்ன மச்சான் பிருந்தா சமாதானம் ஆயிட்டாளா, அழுகுறாளான்னு கேக்குறாங்க.
இன்னும்
அதை விடு விஜய், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு ஒரு டம்ளர் காப்பி எடுத்துட்டு வரியாங்கன்னாங்க. ஐயோ என்ன மச்சான் நீங்க கேட்க மாட்டீங்களான்னு நானே காத்து கிடக்கேன், செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன், இதோ இப்போ போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க.
உங்களுக்கு
விஜய் நினைச்சுக்கிட்டே போறாங்க, என்னது நான் அழுத கண்ணீர்ல இவன் மயங்கிட்டானா, இல்ல கரிசனம் காட்டுற மாதிரி நடிக்கிறானா, ஒன்றும் புரியல, நான் அழுது நடிச்சதா அப்படியே நம்பிட்டானா, அடடா இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா இந்த பிருந்தாவை உள்ள விடாம நான் அப்பவே நடிச்சிருப்பேனே.
ஏ சரி
எப்படியோ நாம இழுத்த இழுப்புக்கு வந்தானா போதும், இன்னும் பாரு எப்படியெல்லாம் உன்னை உருக வைக்க போறேன், இவ்வளவு சீக்கிரம் நம்ம வலையில விழுவான்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கலையே. அம்மா சொன்னது சரியா தான் போச்சு, கார்த்தியை கைக்குள்ள போட்டுக்கிட்டா குடும்பத்தையே ஆட்டி படைக்கலான்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி இவனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு தான் இந்த குடும்பத்தை ஆட்டி வைக்கணும்னு நினைச்சிட்டு போனதும் காப்பி போடுறாங்க.
இந்த
காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து கார்த்தி கையில கொடுக்குறாங்க.
என்ன
வீரா, நாம போட்ட திட்டம் சரியா ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்குறாங்க மாறன். கார்த்தி நினைச்சா மட்டும்தான் முடியும், கார்த்தி வலையில விஜி விழுந்துட்டானா அதுக்கப்புறம் நம்ம போட்ட திட்டம் சக்சஸ் தான்ங்கிறாங்க வீரா.
அது.
அப்புறம் தானே இருக்கு மாமா கிட்டையும் வள்ளியம்மா கிட்டையும் இவ யாருன்னு நம்ம நிரூபிச்சிட்டோம்னா அவங்களே இவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாங்க, நம்ம பேசாம அமைதியா வேடிக்கை பார்க்க வேண்டியதான்ங்கிறாங்க வீரா.